இதனைத்தான் தலைவர் பிரபாகரன் அவர்கள் அனிதா பிரதாப் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வழங்கிய பேட்டியிலே சொன்னார், நாங்கள் ஆயுதங்கள் மீது காதல் கொண்டவர்கள் அல்ல, நாங்கள் ஆயுதங்களை விரும்பி தூக்கியவர்களும் அல்ல, எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்புக்காக எங்களுடைய பாதுகாப்புக்காக ஆயுதங்கள் எங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த தங்கத்துரை அவர்கள் நீதிமன்றத்திலே மரண தண்டனை தீர்க்கப்பட்ட பொழுது நீதவான் கேட்டார், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அவர் சொன்னார், நாங்கள் ஆயுதங்களை மீது காதல் கொண்டு விரும்பி தூக்கியவர்கள் அல்ல, ஆயுதங்கள் எங்களுடைய மக்களுக்காக எங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்கள் தூக்க நிர்பந்திக்கப்பட்டோம். இந்த இரண்டு பேருடைய வார்த்தைகளும் உலக பந்திலே உலக வரலாற்றிலே இப்பொழுதும் உச்சரிக்கப்படுகின்ற வார்த்தைகள். இதனோடு சேர்ந்து தந்தை செல்வா நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சியை தொடங்கி எழுது விஞ்ஞான இளைஞர் சங்கத்திலே கட்சி ஆரம்பித்த பிற்பாடு மாவட்டபுரம் கந்தசுவாமியார் ஆலயத்துக்கு பக்கத்திலே வந்து பிரகடனத்தை செய்த பொழுது சொன்னார், நாங்கள் ஒரு இறமையுள்ள இனம், எங்களுடைய இறமை பறிக்கப்பட்டிருக்கிறது. ஒல்லாந்தர்கள், போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர்கள் மாறி மாறி எங்கள் மீது ஆட்சி புரிந்து எங்களுடைய இறமையை பறித்தார்கள். அதனை இப்பொழுது சிங்களவரிடம் கொடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய இறமையை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் போராடுகிறோம். அந்த இறமையுள்ள இனம் இழந்து போன இறமையை மீட்பதற்காக போராடுகின்ற ஒரு கள பயணம்தான் இந்த கட்சியினுடைய பயணம் என்று அவர் சொன்னார். அவருடைய அந்த வார்த்தைகள் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள். தந்தை செல்வா, தலைவர் பிரபாகரன் இவர்களுடைய வார்த்தைகள் இந்த உலகத்திலே பேசப்படுகிறது. நீங்கள் அண்மைய நாட்களிலே பார்த்திருப்பீர்கள், அனிதா பிரதாப் அவர்கள் உயிரோடு இருக்கிறார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார். இன்று ஒரு சில சில நாட்கள் ஒரு ஒன் ஒரு கிழமைக்குள் நீங்கள் பார்த்தால் யூடியூபிலே அல்லது நீங்கள் முகநூல்களிலே பார்க்கலாம். அவர் சொல்லுகிறார், ஒரு தர்மம் மிக்க நியாயமுள்ள ஒரு கர்ம வீரனாக பிரபாகரன் இருந்தார். நான் அவரை பல தடவைகள் சந்தித்திருக்கிறேன். நான் சந்தித்த பொழுது ஒரு முறை அவரிடம் கேட்டேன், பல கேள்விகளை நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் நான் பிரபாகரனிடம் கேட்ட விருப்பமான கேள்வி, நான் கேட்டதுக்கு அவர் எனக்கு அளித்த விடையினுடைய விருப்பமான பதில், நீங்கள் எதை ஒரு நல்ல கேள்வியாக கருதுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்று கேட்ட கேள்விக்கு நான் சொல்லக்கூடியது, இயற்கை எனது நண்பன், வரலாறு எனது வழிகாட்டி, வாழ்க்கை எனது தத்துவாசிரியர். இதை சொன்னவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். இதனை இப்பொழுதும் கூட அனிதா பிரதாப் அவர்கள் அண்மையிலே இதனை மீண்டும் ஞாபகப்படுத்தி இருக்கிறார். பிரபாகரனை இந்தியா சரியாக புரிந்து கொள்ளவில்லை, பிரபாகரனுடைய உன்னதமான நேர்மைகளை இந்தியா புரிந்து கொள்ளவில்லை, பிரபாகரனை சரியாக கையாள இந்தியாவுக்கு தெரியவில்லை என்று அண்மைய நாட்களில் எண்பத்தஞ்சுகளில் பிரபாகரனை அடையாளப்படுத்திய அனிதா பிரதாப் அவர்கள் சொல்லுகிறார். எண்பத்தி ஏழாம் ஆண்டு கிளிநொச்சியிலே செந்திரேசா மகளிர் கல்லூரி மைதானத்தில் மாத்தையா அண்ணன், யோகி அண்ணன், தியாகி திலீபன், எங்களுடைய குருகுல பிதா கதிரவேல் பிள்ளை ஐயா, எங்களுடைய என்னுடைய வழிகாட்டி அன்புக்குரிய சோமசேகரம் பிள்ளை அம்மா, இவர்களெல்லாம் அந்த மேடையில் இருக்கிறார்கள். தென்னங்குத்தி அடித்து தென்னங்குத்திக்கு மேலே மேடை. இப்பொழுதெல்லாம் இப்படி மேடைகள் இல்லை, தென்னங்குத்திகள் அடித்து மேடை. அந்த மேடையில் இவர்கள் இருக்கிறார்கள். அண்ணன் திலீபன் பேசினார், அண்ணன் யோகி பேசினார், இவர்களுக்கு முதல்ல அப்புஜி பேசினார், அம்மா யோ சோமசேகரம் பிள்ளை அவர்கள் பேசினார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். இந்த மேடையிலும் அவர் எத்தனை ஆண்டுகள் கடந்திருக்கிறார். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், வரலாறு எப்பொழுதும் இடைவெளிகளை வைத்திருப்பதில்லை. அடிக்கடி தம்பிய அருணாச்சலம் சத்யானந்தன் சொல்வார், இட வரலாறு இடைவெளிகளை நிரப்பிக் கொண்டிருக்கும். அந்த வரலாறு நாங்கள் நினைக்கிறோமோ இல்லையோ, சத்யானந்தன் சொல்வது போல நான் அடிக்கடி நினைப்பதுண்டு, நாங்கள் பயணம் சொல்லி போன பலரை பார்த்திருக்கிறோம் என்று அவர் சொல்லுவார். அதே போலதான் இந்த வரலாறு புதிய புதிய அத்தியாயங்களை தந்திருக்கிறது. இன்றைக்கு நீங்க அந்த மேடையில பார்த்திருப்பீங்கள், எத்தனை புதிய முகங்கள், எத்தனை பேச்சாளர்கள், எத்தனை பேருடைய முகங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். சரித்திரம் திரும்புகிறது, வரலாறு திரும்புகிறது, வரலாறு புதிய அத்தியாயத்தை தேடுகிறது. நாங்கள் கடந்து வந்த பாதை மிக கடினமானது. நாங்கள் ஒப்பந்தங்களால் ஏமாற்றப்பட்டவர்கள், நாங்கள் புறக்கணிக்கப்பட்டவர்கள். நாங்கள் ரணில் பிரபா ஒப்பந்தம் எழுதப்பட்ட காலத்தில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நம்பிக்கையோடு இருந்தோம், ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்த மண்ணுக்கு வந்த பொழுது நாங்கள் நினைத்தோம் எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. எல்லாமே எங்களுக்கு முன்னாலே இல்லாமல் போய் கொண்டிருந்தது. நாங்கள் பேசிய வார்த்தைகள், செய்த ஒப்பந்தங்கள் கிழிக்கப்பட்டன. அண்மைய நாட்களில் சம்பந்தனியா தலைமையில் கூட கடந்த பத்தாண்டுகள் பல பேச்சுவார்த்தைகள் நடந்தன. ஆனால் நாங்கள் இன்னும் ஒரு சான் முன்னேற முடியாமல் இருக்கிறோம். எங்களுடைய இடங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். தைட்டியிலே விகாரியை கட்டிவிட்டு சொல்லுகிறார்கள், அந்த விகாரியை எடுக்க முடியாது, காணியை சுற்றியுள்ள காணியையும் எடுக்க முனைகிறார்கள். இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கிறது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, வடக்கு கிழக்கிலே குறிப்பாக இந்த மாவட்டங்களில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகளை இந்த அரசாங்கம் சுவீகரிக்கிறது. யாராவது உங்களுடைய காணி என்று சொன்னால் அடையாளப்படுத்துங்கள். புல்லாவளி, கட்டைக்காடு, வெத்திலக்கணி என்கிற வரலாற்றை தந்த ஆகாய கடல்வழி தாக்குதல் ஆனகரவிலே நடந்த புல்லாவளியில் இறங்கி வந்த சமர் பாதையிலே இருக்கிற காணிகள் தான் முழுமையாக அங்கே சுவீகரிக்க தயாராகிறது. வரலாற்றை அழித்து அந்த இடங்கள் சிங்கள குடியேற்றங்களுக்கு தயாராகிறது. மிக மோசமாக இருக்கிறது. இந்த அரசு மீது நான் வன்மையாக என்னுடைய கண்டனத்தை இந்த மக்கள் மத்தியில இருந்து நான் செய்கிறேன். இந்த அரசை கண்டிக்கிறோம். எங்களுடைய காணி பதினெட்டாயிரம் பேர் யாழ்ப்பாண மண்ணிலே காணி இல்லாமல் இருக்கிறார்கள். நாலாயிரத்தி முன்னூறு பேர் கிளிநொச்சியிலே காணி இல்லாமல் இருக்கிறார்கள். பக்கத்திலே இருக்கிற சின்ன சின்ன காடுகளுக்கே நீங்கள் கல்லு போடுகிறீர்கள். ஆனால் காணியற்றவர்களுக்கு காணி வழங்க திராணி இல்லாத அரசு எங்களுடைய காணிகளை பிடித்து அதற்கு நீங்கள் உரிமை கோராவிட்டால் அதனை தென்பகுதியில் இருக்கிற வர்த்தகர்களுக்கு பண்ணைகள் அமைப்பதற்கும் குடியேற்றங்கள் செய்வதற்கும் தந்திரமான முறையை கையாளுகிறார்கள். அவர்கள் இந்த தேர்தலில் வெல்ல வேண்டும் என்று நினைப்பது எங்கள் மீது நடந்த இனப்படுகொலையை, எங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட போர்க்குற்றங்களை, எங்கள் மீது நடந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை மறைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். நாங்கள் இறுதியாக கிளிநொச்சியிலே தான் எங்கள் தலைவனை பார்த்தோம். இறுதியாக நாங்கள் கிளிநொச்சியிலே தான் பல வரலாறுகளை படித்தோம். ஆனால் நாங்கள் முள்ளிவாய்க்கால் வரையும் போய் வந்த பிற்பாடு மறைந்த பேராயர் ராயப்பு யோசப் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலே மன்னார், வவுனியா, முல்லைத்தீவிலும் கிளிநொச்சியிலும் யாழ்ப்பாணத்தினுடைய கிழக்கு பகுதியிலும் வவுனியாவினுடைய வடக்கு பகுதியிலும் இருந்து எழுந்த மக்கள் எவ்வளவு பேர் திரும்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மீள்குடியேறினார்கள், எவ்வளவு பேரை காணவில்லை. அவர் சொன்னார், தன்னுடைய அளவீடுகளின்படி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி பத்து பேர் காணாமலும் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அறிக்கையை சமர்ப்பித்து கொஞ்ச நாட்களில் அவர் இலங்கையினுடைய இராணுவ உலங்கு வானூர்தியில் தள்ளாடியிலே வந்திறங்கி தேநீர் அருந்தி தன்னுடைய இடத்துக்கு சென்றிருந்தார். தேநீர் அருந்திய கொஞ்ச நாட்களில் அவர் மரணத்தினுடைய படுக்கைக்கு சென்றார். இதற்கு பின்னாலே இருக்கிற செய்தி மர்மமானது. ஆனால் ஒரு மதகுருவாக, ஒரு அரசியல்வாதி அல்ல, ஒரு பேராயராக எங்களுக்கு நடந்த அநியாயத்தை, எங்களுக்கு நடந்த படுகொலைகளை, எங்களுக்கு நடந்த நீதிக்கு புறம்பான கொலைகளை உலகத்தினுடைய கண்களுக்கும் உலகத்தினுடைய இதயங்களுக்கும் உலகத்தினுடைய ஈரமான இதயம் உள்ள ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கொண்டு சென்ற பேராயர் ராயப்பு யோசப் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு உலக நாடுகள் அல்லது இன்றைக்கு ஜெனீவாவில் இருக்கின்ற மனித உரிமைகள் ஆணையம் அல்லது இந்த கடைசி யுத்தத்தை தங்களுடைய சேட்டலைட் செய்மதிகள் மூலம் படம் பிடித்த நாடுகள் ஆவணங்களை கையிலே வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை வரும் பொழுது இலங்கைக்கு இருக்குவார்கள். தங்களுடைய தேவை விலகினால் அவர்கள் எங்களை கைவிடுவார்கள். நாங்கள் கைவிடப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் ஒரு இனமாக, ஒரு ஒற்றை தலைமைக்கு கீழ், நாங்கள் ஒரு அணியாக, ஒரு பலமான சக்தியாக நாங்கள் இருந்தே ஆக வேண்டும். அதை விட்டு நாங்கள் சிதறி சின்னாபின்னமாகினால், உடைந்து போனால் எங்களுக்காக பேச யாரும் இருக்க மாட்டார்கள். யோசித்து பாருங்கள், இதுதான் வரலாறு. நான் நினைக்கிறேன், கடந்த செப்டம்பர் மாதம் ஜெனீவாவிலே கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு இந்த நாட்டினுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் போய் சொன்னார், நாங்கள் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அங்க யாரும் கொல்லப்படவில்லை, யாரும் இங்கு சுடப்படவில்லை, செத்ததெல்லாம் பயங்கரவாதிகள் என்று சொன்னார். இதனைத்தான் இன்றைக்கு ஒரு சின்னத்திலே கேட்கின்ற பல சின்னங்கள் மாறி மாறி வந்த சந்திரகுமார் என்ற இந்த பச்சை இன துரோகியும் கீதாஞ்சலியும் இதே சந்தியில், இந்த டிப்போ சந்தியிலே நின்று அவர்கள் சொன்னார்கள், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இங்கே யாரும் கொல்லப்படவில்லை, செத்தவர்கள் எல்லாம் பயங்கரவாதிகள், புலிகள், தமிழ் மக்கள் யாரும் கொல்லப்படவில்லை என்று சொன்ன சந்திரகுமார் இன்றைக்கு தன்னை அபிஷேகம் செய்து கொண்டு ஓநாய் இன்றைக்கு ஆடாக மாறி இன்னொன்றுக்குள் நிற்கிறது. சொன்னார், ஒருத்தரும் சாகவில்லை. இந்த மார்ச் மாதம் போய் சொன்னார், யாழ்ப்பாண மக்கள் எங்களுக்கு மூன்று சீட் தந்திருக்கிறார்கள், மட்டக்களப்பில் எங்களுக்கு மூன்று கிடைத்திருக்கிறது, வவுனியாவில் எங்களுக்கு ரெண்டு கிடைத்திருக்கிறது, எட்டு எம்பி எங்களுக்கு இருக்கிறது, தமிழ் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு எந்த இதுவும் நடக்கவில்லை. அங்கே இருக்கிற சில அரசியல்வாதிகள் எல்லாம் சொல்றார்கள். இது யார் சொல்லுகிறார் என்றால் இந்த அரசாங்கத்தினுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜித கேரத் கந்துன்னத்தி வாரார் ஆனையிறவு. அவர் வந்தோடனே உப்பு தொழிற்சாலையை திறக்கிறார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை தமிழீழ பொருண்மைய மேம்பாட்டு நிறுவனம் யுனிசெஃபோடு சேர்ந்து அந்த உப்பு கூட்டுத்தாபனத்தை நடத்தி இருந்தது. ஆனையிறவு என்ற உப்பு எங்களுடைய வரலாற்று பெயர், எங்களுடைய ஹிஸ்டாரிக்கல் நேம். அந்த அடையாள பெயருக்கு ரஜ லுனு அவர்கள் வச்சிருக்க பெயர். நான் உடனே கேட்டேன், சுனில் கந்துநெத்தியை தொலைபேசியில் கேட்டேன். அவர் சொன்னார், ஸ்ரீதரன் எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நாங்கள் உடனே மாற்றுவோம் என்றார். ஆனால் இதுவரையும் அது நடக்கவில்லை. விமல் ரத்நாயக்கா வந்து கேட்கிறார், உங்களை பார்த்து உங்களுக்கு உப்புன்ற ருசி வேணுமா, உங்களோட பேர் வேணுமா? நாங்கள் ஒரு இனம், எனக்கென்று ஒரு தனித்துவமான மொழி இருக்கிறது, எனக்கென்று ஒரு தனித்துவமான அடையாளம் இருக்கிறது, எனக்கென்று ஒரு தனித்துவமான கலாச்சார பண்பாட்டு அடையாளம் இருக்கிறது, எனக்கென்று ஒரு பொருளாதார வளம் இருக்கிறது, எனக்கென்று ஒரு கல்வி முறை இருக்கிறது. ஆகவே நான் ஒரு தனித்துவமான தேசிய இனம். அது என்னுடைய குறி, என்னுடைய பரம்பரை, என்னுடைய பட்டி குறி. என்னுடைய குறியை இழந்த தமிழர்களாக நாங்கள் வாழ விரும்பவில்லை.